வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக kadagam அப்படின்னாலே சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்பு மட்டுமே போதும், வேற எதுவுமே வேணாம், கோடிக்கணக்காக சொத்து நகம் பணம் எதுவுமே வேணாம், அன்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. என்ன அவங்க அதை மட்டும்தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் பெருசாக அதான் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு நான் பார்த்த வரைக்கும் கிடைச்சதில்லை. இருந்தாலும் என்னோட அன்பு வந்து உண்மையானது, நீங்கள் என் மேலே அன்பு செலுத்துறீங்களா செலுத்தலையா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்னோட வேலை உங்கள் மேலெல்லாம் பாசமாக இருக்கிறது அப்படின்றது அவங்களோட பாசத்தை வந்து எந்தவித பிரதிபலனுமே எதிர்பார்க்காம பர்ஃபெக்டாக ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்துக்கூடியவங்க, பர்ஃபெக்டாக ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அன்பு செலுத்தக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் அத்துணையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இருக்க அத்துணை கடகராசி அன்பர்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய கடகராசி அன்பர்கள் எங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், அதே மாதிரி எங்கள் வாழ்க்கையில் நிறைய முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்கும் தருணங்களில் நாங்கள் இருக்கோங்க, அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குங்க, இதெல்லாம் எப்போ தீரும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், ஒன்றும் இல்லை, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரிங்களா? சரி வாங்க, இப்போ கடகராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குது பார்க்கலாம். குரு பகவான் 11th ஹவுஸில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவர் வந்து அக்டோபர் 9 வக்ரமாக போகிறார். சரிங்களா? கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 செவ்வாய், ஜாபு, கேரியரு, ப்ரொஃபஷன், பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் 15th of October மேலே வாய்ப்பு நிறைய வருங்க. வேலை மாற்றம், பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு ஓகே, முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது கிடைக்கும். பொதுவாக வந்து பாருங்கள், kadagam அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் பெருசாக வந்து ஃபேவராக சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேவர் இருக்குது. kadagam வந்து கொஞ்சம் நாளாகவே சரியில்லை. இப்போ இந்த நெக்ஸ்ட் சனி பயிற்சி வரப்போகுது பார்த்தீங்களா, வந்த பின்னாடி ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கும். 100% ரிலீஃப் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நாங்கள் இந்த ஜாப், ப்ரொஃபஷன், கேரியரில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு தேடி வரும் அப்படின்றது கூட எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் கிடையாது. இப்போ நிறைய கடகராசி அன்பர்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, வேலை போயிடுச்சு, நிறைய பேரை கம்பெனி விட்டே தூக்கிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரிலீவ் ஆகிடுமா? இல்லை, வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அதை 15th of அக்டோபருக்கு மேலே வாய்ப்பு வரும். அது உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அப்படியே பர்ஃபெக்டான வாய்ப்பு வருமா சொல்ல முடியாது.
ஓரளவுக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி செய்கிற மாதிரி தான் வரும். ஆனால் காம்ப்ரமைஸ் பண்ணி செய்யுங்க. காரணம் என்ன அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படின்றதுக்கு ஏதோ ஒன்று நம்ம செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த நீங்கள் அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். டைம் மாறும். இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பாருங்கள், லவ், ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, வரன் தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா சனி ஸ்டில் வந்து எயித் ஹவுஸ். சனி வந்து பாருங்கள் அஷ்டம சனியாக தான் இருக்கார். இப்போ கொஞ்சம் வக்ர அடைஞ்சு இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் மூச்சு விட்றோம் நம்ம. ஆனால் நம்ம அதுக்காக வந்து சனி பகவான் நல்ல பொசிஷனில் வந்துடல, உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல தாராளமாக வாரி வழங்குற அளவுக்கு அவர் வந்து ஹிண்ட்ரன்ஸ் ஏற்படுத்திகிட்டே இருப்பார், தடங்கல்களை ஏற்படுத்திகிட்டே இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து தான் வரன் தேடணும். புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்கள், ஸ்மார்ட்டாக வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு டீலு, ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக நிதானமாக யோசித்து செய்யணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபரில் திருமணம் பண்ணுறது, திருமணத்திற்கான வாய்ப்பு, வீடு மாற்றுறது, குடும்பத்துக்கு தேவையான விஷயம் எல்லாம் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னு ஓகே பண்ணலாம். உங்களோட சுய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா பண்ணலாம், பண்ணவே கூடாதுன்னு இல்லை. பொதுவாக வந்து பாருங்கள், சனி பகவான் வந்து திருமணத்தை கெடுக்கிற கிரகம்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நிறைய பேர் என்னன்றாங்க, ஏழரை நாட்டு சனி இருக்கே கல்யாணம் பண்ணலாமா, அஷ்டமத்து சனி இருக்கே கல்யாணம் பண்ணலாமா, அர்த்தாஷ்டம சனி இருக்கே கல்யாணம் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. சனி பகவான் வந்து கல்யாணம் இது எதையுமே கெடுக்க மாட்டார். குழந்தைக்கு வைத்தியம் பண்ண மாதிரிலாம் கெடுக்க மாட்டார். என்ன பண்ணுவாருன்னா கல்யாணத்தை அழகாக நடத்தி வைப்பார் ஜம்முன்னு. காரணம் என்ன அப்படின்னா ஒரு புது வரவு அப்படின்னு ஒன்று வந்தால் தானே புது பிரச்சனைன்னு அவங்க மூலியமாக கொடுக்க முடியும். ஸோ அதனால் எந்த புது வரவையும் அவர் அக்செப்ட் பண்ணுவார். காரணம் என்ன, புது வரவுகள் மூலியமாக புது புதுசாக பிரச்சனை கொடுக்கறதுக்கு. அதனால் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். ஜாதகம் நல்லா செட் ஆகுதா அனலைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸு பொதுவாக வந்து பாருங்கள், சுபகிரகங்கள் வக்ரம் அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட புத்திசாலித்தனம் அதிகமாகும். ஸோ குரு வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ நீங்கள் நிறைய எஜுகேஷன் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சரியான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் வக்ரகாந்தி அடையிறார் பார்த்தீங்களா, அதனால படிப்புக்கு நல்ல யோகம் வரும். யார் கடகத்துக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி, இதில் வந்து குரு வக்ரம் யாருக்கு நல்லா இருக்குது? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா சுபர்கள் வந்து வக்ரம் அடையும் போது நிறைய நல்லது பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா படிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரதிபலன் அப்படின்னு வரதா செய்யும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பெண்கள், ஒர்க்கிங் உமன், ஹவுஸ் ஒய்ஃப், இவங்களுக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா 11 குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். செவ்வாய் 12 அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் 12 to 1st house move ஆவார். எப்படி இருக்குது அப்படின்னா, என்னை புரிஞ்சிக்கல, என்னை வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு யாரும் உரிய மரியாதை கொடுக்க மாட்டேன்றீங்க, என் மேலே யாருக்குமே அக்கறை இல்லை, என் மேலே யாருமே வந்து ஒரு கன்சர்னே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு கிடைக்காது, பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. அதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் தான் இதெல்லாம் நம்ம தாங்கிப்போம், இப்படி நம்ம இருந்துருவோமா? முடியாது இல்லையா? நம்மளுக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படின்றது வேணும், நம்மளுக்கும் ஒரு மரியாதை அப்படின்றது வேணும், நம்மளுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குதானே, சுயமரியாதை விட்டு எதுவும் செய்ய முடியாது அப்படிலாம் நம்ம மனசு தோணும், யோசிக்க வைக்கும் இந்த அக்டோபர் மாதம். அதெல்லாம் விட்டுருங்க. kadagam அன்பானவர்கள், அன்பு வரலன்னா கூட அதை திருப்பி நல்லா தாராளமாக கொடுக்கக்கூடியவங்க. இதுதானே நாங்கள் உங்களை பற்றி பேசுகிறோம். அப்போ தேவையில்லாமல் எதுக்கு கன்ஃபியூஸ் ஆகி கிடைக்காது வேணும் வேணும், இது இப்போ என்ன இவ்வளோ நாள் வந்து நான் குடிஞ்சிட்டே இருந்துட்டுனா இப்போ நான் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற கதையாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நீங்கள் வந்து அடிமையாகவே இருக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. நீங்கள் பேசிக்காக ரொம்ப அஃபெக்ஷனானவங்க, உங்களை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான நாளும் வரும். பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ நான் முதல்லேருந்து சொல்லிட்டு வர மாதிரி தான், சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அன்பு, பாசம் இதெல்லாம் பெருசாக வேணாம் உங்களுக்குமா, சாப்பிடுமா, என்னம்மா நல்லா இருக்கியா, உடம்பு பார்த்துக்கோமா அப்படின்னு சொன்னால் போதும். அதுவே இப்போ கிடைக்கிறது இல்லை, அதை விட நிறையவே கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அது வர வரைக்கும் காத்துட்டுருங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ ஃபேமிலி வந்து ஒர்க் லோடு ஜாஸ்தி இருக்கும். ஃபேமிலியில் உங்களுக்கு பொறுப்புகள் வந்து ஜாஸ்தி கொடுப்பாங்க. இந்த காலத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு யோசிக்கிறத விட என்ன பண்ணணும்னா, இப்போ நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கினாலே நம்மளுக்கு வந்து பெருசாக ஏமாற்றம் கிடையாது. ஜென்ரலாகவே வந்து பாருங்கள், எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்போது தான் ஏமாற்றங்கள் ஜாஸ்தி இருக்கும். நம்மளுக்கு எதிர்பார்ப்பே இல்லைன்னா நம்மளுக்கு என்ன போய் ஏமாற்றம் இருக்க போகுது? ஸோ உங்களோட எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஹெல்த், சனி 8ல் இருக்காரு, வக்ரகாலம் ப்ளஸ் தான் இருந்தாலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளியே பிரயாணம் போகிறோம் பார்த்தீங்களா, பயணம் போகும்போது, வாகனம் ஓட்டும் போது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி அப்படின்னாலே எலும்பு, சனி சரியில்லை அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா, எலும்பு சும்மா ஒரு அடிபட்டிருக்கும், அது ஆஸ்டியோமைலிட்டிஸ், எலும்புல வந்து ரணம் ஆகி புண்ணாகிற ஸ்டேஜ் வரைக்கும் கூட போகும். நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், கிளினிக்கில் வந்து பேஷண்ட்ஸ் வருவாங்க, வந்து கால் ரொம்ப புண்ணாகி எலும்பு ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரு சாதாரணமான தேய்மானமாக தான் இருக்கும், அது பெரிய லெவலில் வந்திருக்கும். அப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன கேட்பேன், சனி தசை சனி புத்தி நடக்குதா அப்படின்னு தான் கேட்பேனே. ஏழு நாட்டு சனி நடக்குதா, அர்த்தாஷ்டம சனி நடக்குதா, அஷ்டம சனி நடக்குதா அப்படின்னு தான் கேட்பேன். ஏன்னா இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னாலே அங்கே சனியினோட கை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது பார்த்துக்கோங்க.
செவ்வாய் ஃபஸ்ட் ஹவுஸு. 20th of October வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் நீச்சம். ஸோ மூட் ஸ்விங்ஸு, சுக்கிரன் வீட்டில் செவ்வாய், அதுவும் நீச்சம். எமோஷ்னலி நம்ம இம்பேலன்ஸாக இருப்போம். நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி இருக்கும், எக்ஸோஷன் ஜாஸ்தி இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா kadagam பொதுவாக வந்து பெருசாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அமக்கலம் பண்ணுற பர்சனாலிட்டிஸ்லாம் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து சிலர் வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணி கத்தி பெருசாக சண்டை போட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சான்சஸும் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, kadagam எப்பயுமே அமைதியாக, அன்பாக, பாசமாக எல்லாரையும் புரிஞ்சிட்டு எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியவங்க. இந்த மாதம் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யுங்க. செஞ்சிங்களான்னா பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள்.